ஒரு மியூசியத்தில் ஒரு அழகான பளிங்கு சிலை இருந்தது. அந்த சிலையை தினந்தோறும் பலரும் பார்த்து ரசித்து வந்தனர். ஒரு சிலர் பல மணி நேரம் நின்று அந்த சிலையை ரசித்து கொண்டிருந்தனர். அந்த சிலைக்கு கீழே இருந்த மிதிப்படுகின்ற பளிங்கு கல் சிலையை பார்த்து வருத்தப்பட்டது. அந்த வருத்தத்தை அந்த சிலையிடமே அந்த கல் கேட்டது. நீயும் நானும் ஒரு இடத்தில் தான் பிறந்தோம், ஆனால் நீ சிலையாகி உன்னையெல்லாம் ரசிக்கிறார்கள், என்னை மிதிக்கிறார்கள் என்று சொன்னது. உடனே அந்த பளிங்கு சிலையானது, என்னையும் உன்னையும் ஒரே இடத்தில்தான் சிற்பி வெட்டி கொண்டு வந்தான். என்னை சிலை வடிப்பதற்கு முன்னால் உன்னை சிலை வடிக்க ஆரம்பித்தான். அவனுடைய உளி குத்துக்கெல்லாம் நீ தாங்கிக் கொள்ள ஒத்துழைக்கவில்லை. அதன் பிறகுதான் என்னை அவன் சிலையாக்க விரும்பினான். நான் அவனுடைய உளி குத்துக்கெல்லாம் தாங்கி கொண்டேன், ஒத்துழைத்தேன். அதனால் சிலையாக இருக்கின்றேன், நீ மிதிப்படுகின்ற கல்லாக இருக்கின்றாய் என்று சொன்னது. அப்போதுதான் அந்த கல் தன்னுடைய தவறை உணர்ந்தது. நன்றி.